ஹாய், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் காந்தவியல் டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது 8th இருக்க காந்தவியல் டாப்பிக்கோட லைன் பை லைன் கொஷின்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதை பார்த்தாலே போதும், உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 6th ஜென்ரலாக தான் இருக்குது. நீங்கள் அதை ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. காந்தம் வந்து வடக்கு தெற்காக தான் நிற்கும், அதோட முனைகளில் வந்துட்டு வந்து காந்தப்புலம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரியான ஜென்ரலாக தான் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதில் இருக்க ஒரு சில பாயிண்ட்ஸும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா மேக்னெட் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்துச்சுன்னா, மெக்னீஷியா அப்படிங்கிற ஊரில் தான் இந்த முதல் முதலாக இந்த காந்தத்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனால தான் அதுக்கு வந்துட்டு மேக்னெட் அப்படிங்கிற பேர் வந்தது. ஓகே, காந்தவியல் என்னும் அறிவியல் பிரிவு உருவாக காரணமானவர் வில்லியம் கில்பர்ட். வலிமையான இயற்கை காந்தம் மேக்னடைட். இயற்கை காந்தங்கள் பைரோடைட், ஃபெர்ரைட், கூலும்பைட், இது எல்லாமே இயற்கை காந்தங்கள் தான் இல்லையா. இந்த மேக்னடைடு வந்துட்டு இரும்பு ஆக்சைடு தாது. அதே இது இந்த பைரைட் வந்துட்டு இரும்பு சல்ஃபைடு தாது. அடுத்து இரும்பு தாதுக்கள். இந்த ஹேமடைட்டில் 69% வந்து இரும்பு இருக்குது. மேக்னடைட்டில் 72.4% இரும்பு இருக்குது. சிடரைட்டில் 48.2% இரும்பு இருக்குது. செயற்கை காந்தம் தயாரிக்க பயன்படும் உலோக கலவைகள் நியோடினியம், சமாரியம், இது ரெண்டும் தான் வந்து செயற்கை காந்தம் தயாரிக்க பயன்படுத்தப்படுது. தி மேக்னடைட் அப்படிங்கிற புக் எழுதினது வந்துட்டு வில்லியம் கில்பர்ட். இது காந்தத்தை சுற்றி காந்த விளைவு அல்லது காந்த விசை உணரப்படும் பகுதி வந்துட்டு காந்த புலன்னு சொல்லப்படுது. இந்த காந்த புலத்தோட அலகு டெஸ்லா அல்லது காஸ். இப்போ ஒரு டெஸ்லானா 1000 காஸ். காந்த திசை காட்டும் பெட்டியினை முதல் முதலில் பயன்படுத்தியவர்கள் வந்து சீனர்கள். சீன மாலுமிகள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 800 வருஷங்களுக்கு முன்னாடி பயன்படுத்தியிருப்பாங்க. தற்காலிக காந்தங்களுக்கு உதாரணம் மின்சார மணி, சுமை தூக்கி, அதாவது கிரெயின், நம்ம பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் வந்துட்டு தூக்குவோம் இல்லை, லிஃப்ட் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் வந்துட்டு இந்த சுமை தூக்கி. மின்சார மணினா நம்ம காலிங் பெல். புற காந்த புலத்தில் ஒரு பொருளினை வைத்து அதனை நிலையான அல்லது தற்காலிக காந்தமாக உருவாக்கும் முறை வந்துட்டு காந்தமாக்கல் முறை தான் அப்படி சொல்கிறாங்க. அடுத்து டயா காந்த பொருளுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த காந்தமாக்கல் இருக்கு இல்லையா, அந்த காந்த பொருட்களை எப்படி வகைப்படுத்துகிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு இப்போ வந்துட்டு மென்காந்த பொருள் அப்படின்னா அதை ஈஸியாக நம்ம வந்துட்டு காந்தமாக்கலாம். அதே இது வன்காந்த பொருளுக்கு நம்ம அதிகமாக காந்த புலமும் காந்த விசையும் அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கும். அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த காந்த பொருட்களை நம்ம வகைப்படுத்துகிறோம். டயா, ஃபெர்ரோ, பேரா அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்துகிறோம். அதில் இந்த டயா காந்த பொருளுக்கான எடுத்துக்காட்டு தான் இதெல்லாம். பிஸ்மத், தாமிரம், பாதரசம், தங்கம், நீர், ஆல்கஹால், காற்று, ஹைட்ரஜன் இதெல்லாம் டயா காந்த பொருளுக்கான எக்ஸாம்பிள்ஸ். இந்த டயா காந்த பொருளை நம்ம வெப்பப்படுத்தினா அது வந்து அதில் வந்துட்டு எந்த மாற்றமும் ஏற்படாது. அதே இது இந்த ஃபெர்ரோ பேரா காந்த பொருட்களை வெப்பப்படுத்தினோன்னா அது வந்து மாற்றத்துக்கு உள்ளாகும். அடுத்து பேரா காந்த பொருளுக்கான எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். Aluminium, platinum, chromium, oxygen, manganese போன்ற உலோகங்கள், நிக்கல் மற்றும் இரும்பின் உப்பு கரைசல்கள் இதெல்லாம் வந்துட்டு பேரா காந்த பொருளுக்கான எக்ஸாம்பிள்ஸ். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பேரா காந்த பொருள் வந்துட்டு வெப்பத்தினால மாற்றம் அடையும். அடுத்து ஃபெர்ரோ காந்த பொருளுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இரும்பு, நிக்கல், கோபால்ட் போன்ற உலோகங்களும் அந்த உலோகங்களோட கலவைகளும் தான் வந்து ஃபெர்ரோ காந்த பொருட்கள். எந்த ஒரு வெப்பநிலையில் ஃபெர்ரோ காந்த பொருள் பேரா காந்த பொருளாக மாற்றம் அடைகிறதோ அந்த வெப்பநிலையை என்னன்னு சொல்றோம்னா கியூரி வெப்பநிலை. நிலையான காந்தங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் குளிர்பதனி, ஒலிபெருக்கி, காந்த ஊசி, அதாவது ஃப்ரிட்ஜு, இந்த ஸ்பீக்கர், இந்த காந்த ஊசி பெட்டிலாம் இருக்கு இல்லையா, காந்த ஊசி பெட்டி, இதில் பயன்படுத்துகிற காந்தம் வந்துட்டு நிலையான காந்தங்கள். அடுத்து அல்னிகோ. இந்த அல்னிகோ வந்து செயற்கை காந்தங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுது. அல்னிகோனா என்னென்னா அலுமினியம், நிக்கல், கோபால்ட் இது மூணும் சேர்ந்து செய்யப்பட்ட கலவை தான் இந்த அல்னிகோ. இதை வந்துட்டு பசுங்காந்தங்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பசுக்கள்லாம் குப்பையில் இருக்க இரும்புகள்லாம் சாப்பிட்றப்ப அதை இரைப்பையில் போய் மாட்டிக்கும். அதை பிரித்து எடுக்கிறதுக்கு இந்த அல்னிகோ பயன்படுத்துகிறாங்க. அதனால அதை பசுங்காந்தங்கள்னு சொல்லப்படுது. பூமியில் வலிமையான திறன் மிகுந்த காந்தம் நியோடிமியம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பூமியில வலிமையான இயற்கை காந்தம் வந்துட்டு என்னன்னு பார்த்தோம், மேக்னடைடு. அதே இது இந்த செயற்கையான காந்தத்துல வலிமை மிகுந்தது வந்து நியோடிமியம். அடுத்து அதிக திறன் மிகுந்த காந்தம் பால்வெளி திரளில் அமைந்துள்ள, அதாவது அதிக திறன் மிகுந்த காந்தம் எது அப்படின்னா பால்வெளி திரளில் இருக்க இந்த மேக்னிட்டார் அப்படிங்கிறது தான் அதிக திறன் வாய்ந்த காந்தம். இந்த மேக்னெட்டார் எப்படி இருக்குன்னா அதோட விட்டம் வந்துட்டு 20 கிலோமீட்டர் விட்டமும் சூரியனை விட அதை 2 அல்லது 3 மடங்கு நிறை கொண்டதாக இருக்கும். இமேஜின் பண்ணி பாருங்க, அப்போ அது எப்படி இருக்கும்ட்டு. அதுதான் வந்துட்டு அதிக திறன் மிகுந்த காந்தம். அது அது அதோட காந்த புலம் வந்துட்டு எப்படி இருக்கும்னா, இப்போ ஒரு உயிரி இப்போ அந்த மேக்னிட்டார் இருக்கிற இடத்த விட்டுட்டு 1000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த உயிரியோட உடம்புல ரத்த ஓட்டம் இருக்கும் இல்லையா, அந்த ரத்த ஓட்டத்துல இருக்க இரும்பு அணுக்களை கூட உறிஞ்சிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அதோட காந்த புலத்தோட சக்தி திறன் இருக்குமா. புறாக்களோட காந்த பண்பு. புறாக்களுக்கு ஒரு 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 திறன் இருக்கு. எவ்வளோ தூரம் கொண்டு போய் விட்டாலும் அது தன்னோட இருப்பிடத்திற்கு தானாக வந்துடும். அது எப்படி அதால் வர முடியுது அப்படின்னா, அதோட அலகுல மேக்னடைடு இருக்கும். அந்த மேக்னடைடை வச்சு அது வந்துட்டு புவி காந்த புலத்தை பற்றி தெரிஞ்சுக்குது. அதனால் அதால் தன்னோட எவ்வளோ தொலைவில், எத்தனை பலாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் கொண்டு விட்டால் கூட அது தன்னோட இருப்பிடத்துக்கு வந்துடும்.
அடுத்து குளிர்பதனிகளில் பயன்படுத்தப்படும் காந்தத்தை விட புவி காந்தமானது 20 மடங்கு அதிக திறன் கொண்டது. ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுற காந்தத்தை விட புவி காந்தம் 20 மடங்கு அதிக திறன் கொண்டதுன்னு சொல்கிறாங்க. மேக்லீவ் தொடர்வண்டி, காந்த விலக்க தொடர்வண்டி. இந்த மேக்லீவ் தொடர்வண்டி தான் உலகிலேயே அதிவேகமான தொடர்வண்டி. இது வந்துட்டு காந்த விசையின் மூலம் இயக்கப்படுது. இதுக்கு வந்து சக்கரங்கள் கிடையாது. வெறும் இந்த காந்த புல வலிமையான காந்தங்களால் காந்த விசை ஏற்படுத்தப்பட்டு அதனால் இந்த தொடர்வண்டி வந்து இயக்கப்படுது. இதோட வேகம் வந்துட்டு மணிக்கு 500 கிலோமீட்டர் பர் மணி. கடன் அட்டைகளில் காணப்படும் மாஸ்ட்ரைப் ஒரு அங்க நீளத்தில் 20 மில்லியனில் ஒரு பங்கு கொண்ட சிறிய சட்டகாந்தமாகும். நம்மளோட கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தா பேக் சைடு ஒரு சில்வர் கலர் ஸ்ட்ரைப் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு சிறிய சட்டகாந்தங்கிறாங்க. அது எப்படின்னா 20 மில்லியனில் ஒரு பங்கு அளவுள்ள ரொம்ப சின்ன சட்டகாந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறோம் இல்லையா, எம்ஆர்ஐனா என்னன்னா மேக்னெட்டிக் ரிசனன்ஸ் இமேஜிங், காந்த ஒத்தெதிர்வு நிழலுரு படம். அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனுமே வந்துட்டு காந்த விசையை வச்சு தான் எடுக்கப்படுது. வங்கி காசோலைகளின் மீது அச்சடிக்கப்பட்ட MICR எண்களை அறிந்து கொள்வதற்கு கணினியில் பொருத்தப்பட்டுள்ள காந்தங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. நம்ம செக்கில் இருக்க அந்த MICR நம்பரை தெரிஞ்சுக்கிறதுக்கும் காந்தம் தான் பயன்படுத்தப்படுது. ஓகே, இதுதான் 8th இருக்க இம்பார்ட்டண்டான காந்தவியலில் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you.